Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான paalkozhukattai செஞ்சு காமிக்க போகிறேங்க. இந்த கொழுக்கட்டையை நீங்கள் என்னதான் கரண்டி போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனாலும் கரையவே கரையாது. அந்த மாதிரி செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திங்கன்னா அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவு வெல்லம் எடுத்து செஞ்சிங்கன்னா இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். இப்போ நான் செய்யக்கூடிய அளவுகள் வந்து மூணு பேர் சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு தான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துலேயே அழகாக இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி கரைஞ்சிரும். இப்போ நான் கீழே இறக்கிட்டேன். இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணியை சூடுபடுத்திக்க போகிறேன். தண்ணி வந்து கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக வெது வெதுன்னு சூடானால் போதும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வெது வெதுப்பாக சூடு பண்ணி வச்சுருக்கிற சுடு தண்ணியை தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. லைட்டாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாகவோ இல்லைன்னா ஓவல் ஷேப்லேயோ இல்லைன்னா கொழுக்கட்டை மாதிரியோ உங்களுக்கு என்ன ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பில் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ்க்கு வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா ஷேப்பையும் கலந்த மாதிரி உருட்டி எடுத்துருக்கேன். ரவுண்டாக கொழுக்கட்டை மாதிரி ஓவல் ஷேப்பில் இப்படி முதல்ல உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுக்கிங்க. தண்ணி கொதித்த பிறகு இட்லி தட்டு போட்டு அதில் பிடிச்சு வச்சுருக்கக்கூடிய எல்லா கொழுக்கட்டைகளையும் மேலே அப்படியே சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளர இது வெந்துடும். பாருங்கள், ஒரு எண்பது சதவீத அளவுக்கு தான் இந்த கொழுக்கட்டையை நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். மீதி இருபது சதவீதம் பாலில் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் பாலை முதல்ல நல்லா பொங்க பொங்க காய்ச்சிக்கலாம். காய்ச்சின பிறகு நம்ம உருட்டி வேக வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டைகளை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீதம் அளவும் நல்லா கொழுக்கட்டை வெந்துடும். இப்போ வெந்த பிறகு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க.
இப்போ சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் முதல்ல நல்லா கரைச்சிக்கிங்க. இப்போ இந்த கரைச்ச மாவை இந்த வெந்துக்கிட்டு இருக்க பால் கொழுக்கட்டையில் சேர்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் ஒரு குழ குழப்பு தன்மை கிடைக்கும் நமக்கு. வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். அதனால் இப்போ அந்த அரிசி மாவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த பச்சரிசி மாவை தண்ணி விட்டு கலக்கிட்டு நம்ம சேர்க்குறோம். சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பக்கத்துலேயே நின்று நல்லா கிளறி கிளறி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து மேலே பொங்கி வரும். பக்கத்துலேயே இருந்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இப்போ கொழுக்கட்டையும் வெந்துடும், பால்லையே நல்லா வெந்துடும். அதே மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீமியாக இருக்கணும். அப்போ தான் பால் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம கடைசியாக பச்சரிசி மாவு சேர்க்குறோம். ஏன்னா நம்ம ஆவியில் வேக வச்சதுனால கொழுக்கட்டை உடையவே உடையாது. இப்போ சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டே இருக்குது. கடைசியாக நம்ம வெள்ளைப்பாகு, அதாவது வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா ஆற விட்டு இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சுட சுட ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சிரும் பால். அதனால் நல்லா ஆற விட்டுட்டு இதை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கடைசியாக தேங்காவை நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கரையாத பால் கொழுக்கட்டை ரெடி. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் தரலாம், அப்படி இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை உடையவே உடையாது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.